Hi guys, welcome to Cine News. முன்னாள் கணவரின் திருமணம் பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு முதன்முறையாக மனம் திறந்து samantha பேசியிருக்கிறார். அதுதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருது. samantha சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தான் அவர் பேசியது இணையத்தில் வைரலாகியிருக்கு. நடிகை samantha தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில சில வருடங்களில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விட்டனர். அதன் பிறகு naga chaitanya கடந்த வருடம்தான் தனது புது காதலியான சோபிதாவை திருமணம் செய்து கொண்டார். மறுபுறம் samantha சிங்கிளாகத்தான் இருக்கிறார். அவர் மயோசைட்டிஸ் என்ற நோய் பாதிப்பிலிருந்து மீள சிகிச்சையை தொடர்ந்து வந்தார். naga chaitanya அடுத்த திருமணம் செய்து கொண்டது பற்றி சமீபத்தில் ஒரு பேட்டியில் சமந்தாவிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதை பார்த்து பொறாமையாக இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த பேட்டியில samantha இப்போது எப்படி உணர்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள அவருடைய ரசிகர்களும் ஆர்வமுடன் இருந்தார்கள். இதற்கெல்லாம் தான் samantha முதல் முறையாக அந்த பேட்டியில் மனம் திறந்து பேசியிருக்கிறார். விவாகரத்துக்கு பிறகு samantha சினிமாவில் ரொம்பவும் ஆக்டிவாக இருந்தார். யார் கண்பட்டதோ தெரியவில்லை, அவருக்கு தோல் அலர்ஜி நோய் ஏற்பட்டு சினிமாவில் அவ்வளவாக கவனம் செலுத்த முடியாமல் இருந்தார். சிகிச்சை ஒரு பக்கம், சினிமா ஒரு பக்கம் என samantha தன்னுடைய நாட்களை நகர்த்தி வந்தார். இந்த நிலையில் naga chaitanya மற்றும் சோபிதாவின் திருமணம் உங்களை கசப்பாக உணர வைக்கிறதா என ஒரு பேட்டியில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு samantha ஓபன் அப்பா பேசியிருக்கிறார். ஐயோ இல்லை, நான் எப்போதுமே விலகி இருக்கும் ஒரே விஷயம் என்றா அது பொறாமை மட்டும்தான். எனினும் அது இருப்பதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். பொறாமை தான் எல்லாத்தையும் விட மோசமான விஷயங்களுக்கு ஒரு அடியா இருக்கு. மற்ற எல்லாம் பரவாயில்லை, ஆனால் பொறாமை என்பதற்கு மட்டும் என்னிடம் இடமில்லை, அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என samantha ஓப்பனாக பேசியிருக்கிறார். ஒரு பெண் திருமணமாகி குழந்தைகள் பெற்றிருந்தால்தான் முழுமையானதாக சமூகத்தில் பார்க்கிறார்கள். என் வயதில் இருப்பவர்கள் அதை செய்திருக்கவில்லை என்றால் நான் சோகமான மற்றும் தனிமையான வாழ்க்கையை வாழ்வதாக எல்லோரும் நினைக்கிறார்கள். அது தவறு, உண்மையும் கிடையாது. ஒரு பெண் என்பவருக்கு விதிக்கப்படும் தரநிலைகளை அவள் பூர்த்தி செய்யவில்லை என்றாலும் அவள் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என samantha அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். இவ்வாறு தன் மீது வரும் விமர்சனங்களுக்கு samantha பதிலடி கொடுத்திருக்கிறார். எனக்கு பிடித்த விஷயத்தை நான் செய்வதால் தான் நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் என பதிலும் கொடுத்திருக்கிறார். naga chaitanya மற்றும் சோபிதாவின் திருமணத்தால் நான் தனிமையை உணரவில்லை, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்பதையும் வெளிப்படையாக samantha அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.